தமிழ் தமிழரசன் போன லைவ் இப்போ அது ஃபோனு ஹீட் ஆகி லாக் ஆயிடுச்சு. தமிழரசன் இருக்கீங்களா? பாதியிலே நிற்கிது அவருக்கு ஆன்சர். தமிழரசன் இல்லாட்டி அப்பாயின்மெண்ட்டில் வந்துருங்க. அப்பாயின்மெண்ட்டில் வாங்க. Double nine double four double two one zero four five அப்பாயின்மெண்ட்டில் வாங்க. தமிழரசன் வரீங்களா? இருக்கீங்களா தமிழரசன்? சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே கா லைவ் கட் ஆகிடுச்சு, மறுபடியும் நியூ லைவ் போகிறோம் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருந்தால் தானே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யதார்த்தமாக பார்த்துட்டு கேள்வி கேட்குறீங்க, சப்ஸ்கிரிப்ஷனாக பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து லைவ் கட் ஆகிட்டு மறுபடியும் நான் லைவ் பண்ணாக்கா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தமிழரசன் வர மாட்டுறாரு. சரி, ஓகே. நாகை சர்க்குணம், ஆ வணக்கம் சார், வாங்க சார். சந்தோஷ் குமார், ம் லைஃப் பார்ட்னர் எப்படி அமைவாங்கன்னு கேட்குறீங்களா?
இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து முப்பது பிஎம் பாண்டிச்சேரி. லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கும் சார்? பாண்டிச்சேரி ம் நம்ம ரிலேட்டிவ்லாம் கூட இருக்காங்க. பட்டு நம்ம தான் வந்து அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு ஆரோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். நமக்கு அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு வரல. பார்ப்போம். சந்தோஷ்குமாராவது இன்வைட் பண்ணி வர வைக்கிறாரா பார்ப்போம். இருபது ஏழு இருபது ஏழு ம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து முப்பது பிஎம் பாண்டிச்சேரி. கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். லை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் சார், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். குரு தசையில் பிறந்திருக்கீங்க, பதினோரு மாதம் சனி தசை முடிஞ்சு இப்போ புதன் ச புதன் தசை போயிட்டுருக்கு. புதன் தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் புதன் தசை தான் போகும். அடுத்ததான் இப்போ என்ன புத்தி போயிட்டுருக்கு? சுக்கிர புத்தி போயிங்குது, சுக்கிர புத்தி போயிங்குது, சுக்கிர புத்தி போயிங்குது, சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. இப்போ வந்து புதன் தசை சுக்கிர புத்தியில் இப்போ உங்களுக்கான லைஃப் பார்ட்னர் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மேரேஜ் அமைப்பு வருதா பார்ப்போம் சார். அப்புறம் லைஃப் பார்ட்ரு லைஃபோட பார்ட்னர் எப்படி அமைவாங்கன்னு நம்ம பார்த்துக்குவோம். புதன் ஆட்சி பெற்று தசை நடத்துகிறாரு மிதுனத்துலேருந்து. அப்போது லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க நீங்கள். Okay, very good. ரெண்டு கூடியவன் ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங் கூட இருக்கார். ரெண்டு மூணு கூட இருக்குது. ம் ம் நாலஞ்சு ம் செவ்வா இந்த புதன் தசையில் உங்களுக்கு திருமணம் கன்ஃபார்மு. அப்போது வந்து புதன் வந்து திருவாதிரை நட்சத்திரம் வாங்கியிருக்கார். திருவாதிரை நட்சத்திரம் புதன் வாங்கியிருக்காரு. சுக்கிரன் வந்து ரோஹிணி நட்சத்திரம் வாங்கியிருக்கு. ம் சரி, ஓகே. செவ்வாய் வந்து பன்னெண்டாம் அதிபதியும் பார்த்துறாரு. புதன் தசையில் திருமணம் உண்டு. இப்போ அடுத்ததாக வந்து சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரனை வந்து கன்ஃபார்ம் சார். இப்போ சுக்கிர புத்தி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இப்போ நடக்கிற சுக்கிர புத்தியில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மனைவி எப்படி அமைவாள் அப்படின்னாக்கா வந்து சரி, ஓகே. ம் அதாவது ராகு பகவானை வேண்டிக்குங்க. ராகு பகவான் மூலிமா தான் வந்து உங்களுக்கான திருமண வரன் அமையத்துக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க எப்படி அப்படின்னா வந்து ஒரு எனிமி மாதிரி ட்ரீட்மெண்ட், அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நட்பாக இருப்பாங்க. அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களோட நம்பிக்கைக்கு இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கோபத்தின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியான மனைவி வருவாங்க. வாழ்த்துக்கள். குமரன் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி ரெண்டு ஒன்று தொண்ணூற்றி ஆறு பத்து ஐம்பது ஏஎம் பூனே. ம் சரி, திருமணத்தை கேட்டிருக்கீங்க. திருமணம் குமரன்.
சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பதினாலு பாஞ்சு பேருக்கு மேலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ம் அவன் யாராவது முக்கியமான கேள்விகள் இருந்துச்சுன்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு திங்கக்கிழமை, கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க, மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. இப்போ வந்து நான் நடப்பு தசை வந்து பார்ப்போம். இருப்பு தசை வந்து செவ்வாய் ரெண்டு வருஷம் எட்டு மாதம், ராகு தசை முடிஞ்சிச்சு. இப்போது குரு தசை போயிட்டுருக்கு. ஓகே, குரு தசை போயிட்டுருக்கு சார். நிறைய திருமணம் வந்து குரு தசையில் தான் வருது. ஆனால் வந்து கல்யாணம் லேட்டு லேட்டுன்னு வருது, பார்த்துங்க. ம் இப்போ வந்து சுக்கிர புத்தி போயிங்குது. சுக்கிர புத்தி வந்து நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இப்போ பார்ப்போம். ஓகே, குரு தசை. குரு வந்து தனுசுல ஆட்சி பெற்று தசை நடத்துறாரு. இப்போ தசாநாதன லக்னமாக போடும்போது லக்னாதிபதி குரு லக்ன லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்கார். சரிங்களா? அப்போது திருமணத்துக்கான வாய்ப்பு நம்ம பார்ப்போம். செவ்வாய் குரு செ என்ன சாரம் வாங்கியிருக்காரு? மூல நட்சத்திரம் கேது சாரம் வாங்கிக்கிறாரு. செவ்வாய் திருவோணத்தில் இருக்கார். ம் சரி, கேது சாரம் வாங்கி கே கேது புத்தி வரணுமா? ஓகே, செவ்வாய் வந்து திருவோண நட்சத்திரம், சந்திரன் வந்து ஓகே அவிட்ட நட்சத்திரம். கேது என்ன சாரம் வாங்கியிருக்காரு? கேது ரேவதி நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. ம் செவ்வாய் தொடர்பு இல்லையே. கொஞ்சம் திருமணம் லேட் ஆகும் சார். மீதி எதுவும் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாது. திருமணம் லேட் ஆகும். வாழ்த்துக்கள். முக்கால் மணி நேரம் லைவ் அதில் போயிட்டு இருந்துச்சேன். ஃபோன் வந்து ஸ்க்ரீனில் டைம் அவுட் ஆகி ஹீட் ஆகி டைம் அவுட் ஆனதுனால போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு இன்னும் ஒரு ஆளுக்கு பார்ப்போம். இன்னும் ஒரு ஆளுக்கு பார்க்கலாம். அது ஒரு முக்கால் மணி நேரம், இது ஒரு கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் லைவ் ஆகுது. ம் பார்ப்போம். போடுங்க போடுங்க, சீக்கிரம் போடுங்க. ஒரு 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 ஆள் யாருக்கு தோணுது பார்ப்போம். அந்த திருச்செந்தில் ஆண்டவர் யாருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு பார்ப்போம்.
சரவணன், சரவணன் பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஏழு ஐம்பத்தி எட்டு பிஎம் சார் திருமணம். சரவணன் பாருங்க. ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏழாம் மாதம் பதினாலாம் தேதி ஏழு ஐம்பத்தி எட்டு பிஎம். கும்பகோணம். பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆனி மாதம் முப்பதாம் தேதி கடகராசி பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. பிறக்கும்போது தசா இருப்பு சனி தசை பதினாலு வருஷம் ஆறு மாதம் புதன் தசை முடிஞ்சு இப்போ கேது தசை போயிட்டுருக்கு. கேது தசை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இப்போ என்ன புத்தி போயிங்குது? சனி புத்தி பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கப்புறமேட்டு கடைசி புத்தி புதன் புத்திக்கு போகுது. சரியா? இன்னும் மூணு மாதம் சனி புத்தி, அடுத்ததாக புதன் புத்தி, அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டாம் மாதத்தோடு முடியுது தசை. அதுக்கப்புறம் சுக்கிர தசை தான். கேது தசை ஏன் இவ்வளோ நாள் திருமணம் கொடுக்கல? இதுக்கப்புறம் கொடுக்குமா? இல்லாட்டி சுக்கிர தசையில் தான் கிடைக்குமா? பார்த்துருவோம்.
கேது தசை, கேது சிம்மத்திலிருந்து தசை நடத்துது. என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு கேது? பூர நட்சத்திரம். சந்திரன் வந்து ரெண்டாவது சந்திரன் வந்து பூச நட்சத்திரம், பூர நட்சத்திரம் இது. கேது ஒன்று மூணு நாலு. ம் சரி. ரெண்டு கோடி புதன் பதினொன்றில் இருக்கார். ம் ஆட்சி பெற்றிருக்காரு. நாலு சனி, சனி கேது சா சனி கேது செவ்வாய், செவ்வாய் பார்ப்போம். குரு இருக்கார் இந்த பக்கம், இந்த பக்கம் ராகு இருக்கார். சரி, ஓகே. இந்த மூணு நாலு அஞ்சு ஆறு. செவ்வாய் என்ன தசை வாங்கியிருக்கு பாரு. காம்ப்ளிகேட்டடாக இருக்குது ஜாதகம். அதாவது ஷார்ப்பாக பலன் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்குது. ம் சும்மா ரெண்டில் இது இருக்குது அது இருக்குது தடைன்னு சொல்லக்கூடாது இல்லை. ஆ சரி, சுக்கிர தசைக்கே நம்ம டைரெக்டாக போயிடுவோம். சுக்கிர தசைக்கு சுக்கிர தசை ரோஹிணி நட்சத்திரம். ம் ரோஹிணி நட்சத்திரம். செவ்வாய் வந்து உத்திரட்டாதி சனி நட்சத்திரம். பாரா குரு. ம் செவ்வாய் மீன்ற சுக்கிர தசையில் வாய்ப்பு இருக்குது. ம் குரு கார்த்திகை நட்சத்திரம். சரி, ஓகே சார். சார் சுக்கிர தசை சுக்கிர புத்தியில் உங்களுக்கு திருமணம் சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடியட்டும். முடியும் போது தான் உங்களுக்கு வாய்ப்பு வரும். ஆமாம், புதனில் கூட இப்போ கே தசை புதன் புத்தியில் நிச்சயம் பண்ணும். கடைசி புத்தியில் நிச்சயம் பண்ணும். சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆனவுடனே வந்து உங்களுக்கு வந்து திருமணத்தை கொடுக்கும். சுக்கிர தசை புதன் புத்தியில், இது கே தசை புதன் புத்தியிலே உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அது கொஞ்சம் தள்ளுது, கொஞ்சம் தள்ளிட்டே போனால் கூட சுக்கிர தசையில் முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கே தசை புதன் புத்தி முடியறதுக்குள்ளே குறைஞ்சபட்சம் நிச்சயமாவது உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி. முதல்ல ஒரு லைவ் போட்டிருந்தேன் இல்லையா, முக்கால் மணி நேரத்துக்கிட்ட போச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே போச்சு. அந்த லைவ் வந்து ஃபோன் ஹீட் ஆனதுனால டைம் அவுட் ஆகி கட் ஆகி போச்சு. அதனால் ரீகனெக்ட் பண்ணி நான் வேறு ஒரு லைவ் வந்துட்டேன். அனைவருக்கும் நன்றி. மறுபடியும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன். திருச்செந்தில் ஆண்டவர் ஜோதிட நிலையம் சார்பாக ஜோதிடர் நான் princeraj. அனைவரும் திருச்செந்தில் ஆண்டவனின் பக்தர்களாக இருந்து அனைவரும் ஒற்றுமை காத்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஓம் முருகா நாமம் சொல்லி வாழ்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.